ஒன் டு ஒன் மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள W W W dot acas cloud dot com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். திமுக ஆட்சிக்கு வந்த நொடியிலிருந்து தமிழ்நாடு முழுக்க ஊழல், லஞ்சம், கரப்ஷன், கலெக்ஷன், கமிஷன் அப்படின்னு தலைவிரிச்சு ஆடுது. மேல்மட்டத்தில் இருக்கக்கூடிய திமுக தலைகள் டாஸ்மாக் ஊழல், கழிவறை ஊழல், ரேஷன் கடை ஊழல்னு ஆயிரம் கோடி ஐயாயிரம் கோடின்னு ஊழல் பண்ணி கொண்டிருக்க, கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய திமுக தலைகள் சும்மா இருக்குமா? நாங்களும் எங்க பண்ணுக்கு எங்க அளவுல சீட்டிங் பண்ணுவோம், ஃபோர் டுவெண்ட்டி பண்ணுவோம் அப்படின்னு இறங்கியிருக்காங்க. அப்படி தமிழ்நாடு முழுக்க வேலை வாங்கி தருவதாக பல திமுகவை சார்ந்த நபர்கள் எளிய பாமர மனிதர்களை ஏமாற்றி பல லட்சங்களை ஆட்டையை போட்டிருக்காங்க. அப்படித்தான் தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் சட்டமன்ற தொகுதி உட்பட்ட எட்டயபுரம் அப்படிங்கிற ஊர்ல ஆரோக்கியசாமி என்பவருடைய மகள் அன்னை தெரசா ஒரு டிப்ளமோ நர்சிங் முடிச்சிருக்காங்க. இவங்களுக்கு கோவில்பட்டி அரசு மருத்துவமனையில நர்ஸு வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி திமுக கட்சியை சார்ந்த அந்த எட்டயபுரம் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு கிளை செயலாளர் சின்னப்பர் என்பவர் மூலியமாக ஒருத்தன் அறிமுகமாகறான். அவன் பேரு மீசை மனோகரன். பெரிய மீசையா கடா மீசையா வச்சிருக்கான். இவன் சேலத்தை சார்ந்த உதயநிதி ஸ்டாலினுடைய ரசிகர் மன்ற மாவட்ட செயலாளர் என்று அறிமுகமாயிருக்கான். இவனுடைய முகநூல் பக்கத்தை பார்க்கும்போது உதயநிதி ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலினுடைய அகில உலக ரசிகர் மன்ற தலைவராக இருந்த தமிழ்நாட்டுடைய கல்வித்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் அன்பில் மகேஷ், இவங்க கூட எடுத்த புகைப்படங்கள்லாம் தன்னுடைய முகநூல் பக்கத்துல போட்டிருக்கிறான் இந்த சீட்டிங் மனோகரன். இந்த மீச மனோகரன் என்ன பண்றான், நான் உனக்கு வந்து வேலை வாங்கி தர்றேன் அப்படின்னு சொல்லி இந்த சின்னப்பர் மூலியமா இந்த குடும்பத்தை அறிமுகமாகறான். கடந்த பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று இவங்க ஒரு ஒன்றரை லட்ச ரூபா பணத்தை சென்னையை சார்ந்த தயாநிதி மாறன் அப்படிங்கிற ஒரு வங்கி கணக்கு ஆரோக்கியசாமி கொடுக்கப்படுது. பேரை பார்த்துன்னு முடிவு பண்ணிருக்கலாம், இந்த பணம் வருமா வராதா, வேலை கிடைக்குமா கிடைக்காதான்னு சொல்லி. அவங்க பரவாயில்ல, தயாநிதி மாறன் அக்கௌண்ட்ல ஒன்றரை லட்சம் பணத்தை போடுறாங்க. திருப்பி அந்த சின்னப்பர் இருக்கார் இல்லையா, அந்த திமுகவுடைய அறிவிக்கப்படாத கிளை செயலர், இவர் ஒரு ஹைவேஸ்ல வேலை பார்க்குறாரு, அரசு ஊழியர். அதனால் நேரடியாக கிளை செயலர் பொறுப்பு போடப்படல. ஆனால் கிளை செயலராக அந்த ஊர்ல திமுக நபராக வலம் வரக்கூடியவர் இந்த சின்னப்பர் தான். அவர் இந்த பெண்ணுக்கு உறவினர் முறை வேற. அவர் கூடுதலாக ப்ரெஷர் போட்டுருக்காரு. ஏமா பேசிட்டேன் மீச மனோகரன்ட்ட ஒன்றரை லட்சம் பணம் வந்துருச்சான், இன்னொரு மூணு லட்சம் கொடுத்தாதான் உடனடியாக அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கிடைக்கும், வேலை காத்திருக்கு, நீங்க பணத்தை ரெடி பண்ணுங்கன்றாரு. இவங்க அப்பா என்ன பண்றாரு, ஒரு மேளம் அடிக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடியவர், ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபா தான் சம்பாதிக்கக்கூடியவர். அவர்கிட்ட என்ன பண்ண முடியும், உடனே வட்டிக்கு வாங்குறாரு. ஒரு மூணு லட்ச ரூபா பணத்தை வட்டிக்கு வாங்கி அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு என்ன பண்றாங்க, கோயில்பட்டி அரசு மருத்துவமனைக்கு போயிருக்காங்க. அங்கே இந்த மீச மனோகரன் வராரு. எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, காருக்குள்ள வச்சு பணத்தை கொடுக்குறாங்க. காரில் வச்சு பணத்தை கொடுக்கும்போது இவர் சொல்றாரு, உங்க பிள்ளையா பார்த்து பண்ணுங்கன்றாரு. அதெல்லாம் பக்காவாக பண்ணிக்கலாம், நீங்க எதுக்கு கவலைப்படுறீங்க, ஒன்றும் யோசிக்க தேவை கிடையாது அப்படின்னு பணத்தை வாங்கிடுறாங்க. ஐயப்பன் பார்த்துக்குவான்றாரு. ஐயப்பனுக்கு மாலை போட்டுட்டு ஐயப்ப பார்த்துக்கோ, நம்ம பிள்ளை மாதிரி அதெல்லாம் பண்ணி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி இது பண்ணுறாரு. உடனே ஜிஹெச்சுக்கு வர சொல்கிறாங்க. ஜிஹெச்சுக்கு பின்னாடி தான் அந்த பணம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜிஹெச்சுக்கு வந்து ஒரு லெட்டரை கொடுக்குறாரு. ஒரு கவர்லேருந்து பிரித்து ஒரு லெட்டர் எடுத்து கொடுக்குறாரு. அந்த லெட்டர் என்னன்னா, அப்பாயின்மெண்ட் ஆர்டர். தமிழ்நாடு ம மருத்துவர் பணியாளர்கள் தேர்வு வாரியம் இருக்கு இல்லையா, அந்த தேர்வு வாரியத்தால் தேர்வு செய்யப்பட்டு போட வேண்டிய நர்சிங் போஸ்ட்டை ஒரு சிங்கிள் பேப்பரில் இந்த மீச மனோகரன் கொடுக்குறான். கோயில்பட்டி அரசு மருத்துவமனையில் உங்களுக்கு முப்பத்தி நாலாயிரம் சம்பளத்தோட செவிலியர் பணி போட்டாச்சு. இந்த லெட்டர் எடுத்துட்டு இன்னும் ஒரு வாரத்தில், உடனே போகக்கூடாது, இன்னொரு ஒரு வாரத்தில் நீங்கள் போனீங்கன்னா அங்கே உங்களை வந்து சேர்த்துக்குவாங்க அப்படின்னு லெட்டர் கொடுக்குறாப்புல. ரொம்ப நன்றிங்கய்யா அப்படின்னு அந்த குடும்பமே விடைபெறுது.
என்ன சார் சரிங்களா? ஸ்டாஃப் நர்ஸ் சரிங்களா? மெயில் சரிங்களா? கோயில் இங்கே தான், உங்களுக்கு இங்கே தான் சரிங்களா? இது வந்து பதினாலு டிசம்பர் டேட்டு, பக்கத்தில் காயத்து சரிங்களா? இது என்ன டிசம்பர் பதினஞ்சு, டிசம்பர் பதினாலு இதுதான் டேட்டே போட்டு. ஐயா வாங்க, வாங்க, வாங்க.
கொடு கொடு. ஏதோ
வேற தபால் எதுவும் வருமா சாமி?
உங்களுக்கு தப்பால் வரும்னு நினைக்கிறேன் சாமி. சரிங்களா? இது ஆர்டர் வந்துருச்சு உங்களுக்கு.
சரி சரி சரி.
இந்த தப்பால் வரும்னு நினைக்கிறேன். அது வருதா இல்லை அங்கேயே முடிச்சிடா? ஏன்னா கையெழுத்து போடணும் ஒன்றும் இல்லை, அதனால அது வேணாம் வேணாம்.
கையெழுத்து வரணுமா? வரணும். அவர் வேணாங்க சார்.
சரி சரி, நம்ம பார்த்து சரி யாருன்னா வச்சு, ஏன்னா பாப்பா இருக்குது. சரி சரி, நான் ஒரு நாள் அப்படியே வந்து போனே ஒரு நாள் ஆகிடும். நான் குழந்தை வச்சுட்டு தூரத்துக்கு வந்து பார்த்து கொஞ்சம் கஷ்டம். நான் யாருன்னா வச்சு வந்து இது பண்ணிடுறேன். இந்த சைன் மட்டும் போட்டு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி விட்டுரு.
சரி சரி சரி.
ஒரு சைனில் போட்டு அப்படியே சைன் பேப்பரில் சைன் பண்ணி கொடுங்க.
ஒயிட் பேப்பர் வச்சிருக்கியா?
பாயிண்ட் வந்துடும், பாயிண்ட் வந்துடும்.
இருங்க, என்கிட்ட வச்சுல
கா வந்து சும்மா ஒரு பேப்பரில் மட்டும் சைன் பண்ணி கொடுங்க. ஏன்னா அங்கே பண்ணோம்ல, இங்கே பண்ணுற சைனு தான் வந்து உங்களுக்கு கடைசி சைன்.
சரி சரி.
இந்த சைன் பண்ணி சொல்லுங்க.
இந்த இருக்குல்ல.
அது சும்மா ஒரு சைன் தானே, நான் ஃபோட்டோ எடுத்துட்டேன்னா இதானே சாமி? கன்ஃபார்மா?
இல்லை சார்.
வேறு மாற்ற மாட்டீங்களே?
இல்லை இல்லை.
ஏன்னா இது வந்து இதில் ஏறிச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது நான்.
சரி சரி.
அப்புறம் என்ன சார்? ஏன்னா இதுதான் நாங்கள் வச்சு ஒரு பார்த்து லேடிஸ் வச்சு சரி, ஆனால் பாப்பா இருக்கு ஒரு அது ஒரு கஷ்டம் வேறு, அந்த கஷ்டம் தான் ஏன் படுத்தணும் வேறு. சரி சாமி, உங்களுக்கு டேட் அது
டிசம்பர் பதினாறு.
ஆமாம் சார், அது மட்டும் நான் சொல்லிவிடுவேன் யாரை பார்க்கணும் ஏதுன்ட்டு.
ஆ சரி.
சரிங்களா? அது மட்டும் இன்ஃபார்ம் பண்ணிவிடுவேன் சார். எதுவுமே இன்ஃபார்ம் பண்ணுறோம், யாரை பார்க்கணுன்ட்டு சொல்லிவிடுங்க.
சரி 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 சரி.
சரிங்களா? வந்து பார்த்துட்டு
நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன். உங்கள் நம்பர் கூட பாப்பாட்ட கொடுத்துருக்கேன்.
சரி
அதனால டவுட்டை கேட்டுக்கிறேன். நான் சொன்ன நம்பர் கொடுத்தேன்ல.
சரி, நான் இன்னைக்கு சம்திங் எனக்கு ஒரு மெசேஜ் போட்டுருங்க. சரிங்களா? ஆனந்தி தானே? அன்னை தெரசா.
அன்னை தெரசா.
அன்னை தெரசா, ஓகே. கோவில்பட்டின்னு போடுங்க. சரிங்க. ஏன்னா நிறைய பேர் எனக்கு வரும், சில கால்ஸ் நான் எடுக்க முடியாது. ஆஃபீஸில் உள்ள இருந்தாலும் நான் எடுக்க மாட்டேன். ஏன்னா ஆஃபீஸில் கூட இருப்பாங்க, எனக்கு எடுக்க முடியாது. நான் கால் கட் பண்ணிவிட்டு நானே உங்களுக்கு கூப்பிடுவேன்.
சரி.
திருப்பி இந்த லெட்டரை எடுத்துக்கிட்டு கரெக்டாக நவம்பர் ஒன்னாம் தேதி, அதாவது ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கோயில்பட்டி அரசு மருத்துவமனைக்கு ஆரோக்கியசாமியோடைய மகள் அன்னை தெரசா போகிறாங்க. அவங்க கூட ஒரு குழந்தை இருக்குது. அந்த குழந்தைய கூட்டு அரசு மருத்துவமனைக்கு போகிறாங்க. அங்கே அரசு மருத்துவமனை கூடிய மருத்துவர்கள் இந்த வாங்கி பார்த்துட்டு, ஏம்மா இது தவறான ஆர்டருமா, இல்லைம்மா இதை கொண்டு போகமான்றாங்க. என்ன சார் தவறான ஆர்டரு? இது ஃபேக்கான ஆர்டருமா, இப்படி ஒரு ஆர்டரே வந்து தமிழ்நாடு செவிலியர்கள் கொடுக்கறது கிடையாது அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிருக்கு இது போலியான ஆர்டரு, இப்படி ஒரு ஆர்டரே கிடையாது அப்படின்னு. உடனே இந்த மீச மனோகரனுக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. ஃபோனு சுவிட்ச் ஆஃப். சின்னப்பட்ட போய் முறையிட்டு இருக்காங்க. சின்னப்பர் இந்த மாதிரி வந்து நீங்கள் பணத்தை கொடுத்து நீங்கள் தான் சொன்னீங்க வேலை வாங்கி தரேன்னு சொல்லி, உங்களை இப்படி தான் பணத்தை கொடுத்தோம், இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு அவரும் சரியான ரெஸ்பாண்ட் பண்ணலை.
சார்.
ஆ என்னண்ணே அந்த புள்ள ஒரு மாதிரியா பேசுது?
ஆமாம் சார், என்னையும் இப்போ ஃபோன் அடிச்சிச்சு.
ஆ ஏன் நான் வந்து எதனா பண்ணிக்கினா தப்பான முடிவு எடுத்துட்டா உங்க பேர் எல்லா பேரும் நான் ஏறி வச்சுட்டு இது பண்ணிப்பேன்ட்டு.
ஆ இப்போ ஏன்ட்டு அந்த பிள்ளை அதான் பேச்சு.
ஆ
அதை ஏதாவது கொஞ்சம் பார்த்து ஏற்பாடு பண்ணுங்க சார். நாள் ஆகுதுல்ல.
அண்ணே அண்ணே நான் என்ன இருங்க, நேற்று ரெண்டு நாள் எங்கே இருக்கேன் நான்?
ஆமாம் ஆமாம், அது இருக்கு, எனக்கு தெரியும் தெரியும்.
ஆ ரெண்டு நாள் எதுக்கு இங்கே வந்தேன்?
ஆமாம் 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 ஆமாம்.
ஆ இது நான் இன்னைக்கு தூத்துக்குடி வரணும்னு எனக்கு இதுவா இல்லை?
ஆ ஆ
அந்த புள்ள நோ அப்படி பேசுது ஒன்று.
ம்
அண்ணே இப்படிலாம் என்ன பேச எனக்கு ஆகாதுண்ணே, சரிங்களா?
ஆ ஆ
நான் வேணா நான் சொல்லி விட்டேன். இன்னும் மூணு மாதம், அதாவது பதினொன்றாம் மாதம் செட்டில் பண்ணிட்டாங்களாம், மூணு மாதம் ஆச்சு மூணு மாதம் ஆச்சுன்றாங்க.
ஆ
இப்போ நம்ம இவரது எவ்வளோ நாள் ஆச்சு?
ஆ அது
பாலமுருகன்.
அவன் வந்து மூணு மாதத்துக்கு மேலே போகல சார்.
ஆ ஆ ஆ
அதெல்லாம் அவங்க லேட்டாகும் தெரியாது. அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா சார், நீங்கள் அன்னைக்கு ஒரு ஆர்டர் கொடுத்து இத்தனாம் தேதி ஜாயின் பண்ணிடலான்ட்டீங்க.
ம் ஆமாண்ணே, அதுக்குள்ளேயும் என்ன பண்ணாங்க, எல்லாமே உங்களுக்கு சுச்சுவேஷன் தான் சுச்சுவேஷன் நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன்.
நான் அது நீங்கள் பண்ணுறீங்க சார். இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த பிள்ளை தான் எனக்கு அடிக்கி அடிக்கிட்டான் பாட்டுக்கு.
ஆ ஆ ஆ ஆ
அவள் என்ன சொல்கிறா, என்ன மாமா இந்த அந்தானு இந்த அன்னைக்கு இன்னைக்கு நாளைக்குன்னு இப்படி சொல்லிக்கிட்டே இருக்காங்க, என்ன மாமா?
இவங்களும் கிட்டத்தட்ட அப்போ வந்துடும் அப்போ வந்துடும் சொல்கிறாங்க. இப்போ திருநெல்வேலி ஜிஹெச்சுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி அங்கே வர வச்சிருக்காங்க. அங்கே வர வச்சு அங்கே ஒரு ஃபேக்கான ரிப்போர்ட் எழுதி கொடுத்துருக்காங்க. அங்கேயும் செல்லுபடி ஆகலை. திருப்பி தூத்துக்குடிக்கு வாங்க அப்படின்னு அழைக்க வச்சிருக்காங்க. சரிம்மா பொறுமையா இருங்க, தூத்துக்குடியில் வேலை போட்டு கொடுத்துட்றோம். தூத்துக்குடியில் வேலை போட்டு கொடுத்துட்டு ஒரு மூணு மாதம் கழிச்சு நீங்கள் திருப்பி இங்கே டிரான்ஸ்ஃபர் ஆகி வந்துடலான்னு இருக்காங்க. ஏங்க நாங்கள் வந்து வயிற்று புள்ளதாச்சு, ஆறு மாதம் கன்சீவாக வேற இருக்கேன், அதை நீங்கள் சொல்லவே இல்லையே.
ஐயோ கன்சீவாக இருக்கீங்களா அப்படின்னா நீங்கள் ஒன்று பண்ணுங்க, ஒரு பதினஞ்சு நாள் வெயிட் பண்ணுங்க, பதினஞ்சு நாள் இன்னையிலேருந்து பதினஞ்சு நாளில் உங்களுக்கு வேலை போட்டு கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான்.
சரிம்மா, அது பண்ணி பார்த்து இது இது தூத்துக்குடி ஜிஎஸ்ல போட சொல்கிறேன். நான் அவர் எஸ்பிட்ட நான் நாளைக்கு காலைல நானே பேசிடுறேன். ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா.
தூத்துக்குடி ஜிஹெச்லயா?
ஆ, தூத்துக்குடி ஜிஎஸ்ல முதல்ல பண்ணிக்கோங்கம்மா, அப்புறமா வாங்கிக்கோங்கம்மா ட்ரான்ஸ்ஃபர். ஏன்னா இந்த இடத்துல கொஞ்சம் கிரிட்டிக்கலாக இருக்குதுன்னா அதை கொஞ்சம் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும்.
அப்படியா?
அது ஒன்றும் ரிஸ்க் இல்லாமல் நான் பண்ண சொல்கிறேன் ஆகட்டும்மா.
ஏன்னா சார் இப்ப வந்து கன்சீவா இருக்கேன் சார். நம்ம தூத்துக்குடி.
ஆ, ஒரு மூணு மாதம் நாலு மாதம் அட்ஜஸ்ட் பண்ணுங்கம்மா. தூத்துக்குடி ஜிஹெச்சில் பேசி அதை முடிச்சு வரோம். ஒரு மூணு மாதம் நாலு மாதம் வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணுங்க. நீங்கள் கன்சீவாக இருந்தீங்கன்னா நல்லது தான், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதுக்கான லீவ்லாம் ப்ரொவைட் பண்ணி கொடுக்க சொல்கிறேன் நான்.
சரி, இப்போதைக்கு நீங்க என்ன பண்ணணுமோ சரி பண்ணுங்க.
சரிங்கம்மா சரிங்கம்மா சரிங்கம்மா.
சரிங்க சார். சரி.
நீங்கள் எதுவும் பேசிக்க வேணா. இந்த மாதிரி உங்கள் கையில் ஏதாவது கூப்பிட்டு கே இந்த மாதிரி போலீஸ் ஏதாவது கூப்பிட்டு கேட்டாங்கன்னா கூட இந்த மாதிரி சார் ஒருத்தர் பேசினார் இல்லைங்க சார் நேற்று சென்னையிலேருந்து.
ம். அதான் சார், நீங்க இதுக்கு முன்னாடி வந்து யாருமே பேசல. நான் இத்தனைக்கும் நாங்க வந்து ஃபோன் பண்ணி கேட்டுட்டு தான் இருக்கோம். இவங்க இப்ப நாங்க ஃபோன் பண்ணி கேட்கும் போதே இந்த மாதிரி ஏதாவது சொல்லியிருந்தா, அந்த நாங்க ஃபோன் பண்ணி கேக்குற டைம் தான் சார் சொல்றாங்க. மத்தபடி அவங்க எதுவுமே கண்டுக்கவே இல்ல.
இல்லை, அவங்களுக்கு அந்த ஆப்ஷனல் அவங்களுக்கு அந்த ஆப்ஷனல் கேப்பு கிடைக்கல. அவங்களுக்கு அந்த ஆப்ஷனல் கேப்பு கிடைச்சிருந்ததுன்னா, அதை ஸ்ட்ராங்காக பண்ணுறதுக்கு கிடைச்சிருந்ததுன்னா உங்க கையில பேசிட்டு இருப்பாங்க அவங்க.
ம். நான் என்ன சொல்றேன் சார், அதாவது நம்ம ஃபோன் பண்ணி நாங்களா தகவல் கேட்டு தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கு. நான் நான் வந்து ஃபோன் பண்ணி கேக்குறப்ப மட்டும்தான் அவங்க இன்னைக்கு நாளைக்குன்னு சொல்லி சொல்றாங்க.
புரியுது புரியுது புரியுது. ஆ ஆ ஆ.
ஆ. ஆனா அந்த அது
ஏன்னா நான் நான் என்ன சொல்றேன்னாம்மா, இப்போ நீங்க கொடுத்தது இவரு சின்ன பெருமையில கொடுத்தீங்க, அவருக்கு கால் வந்துச்சு.
இப்ப என்ன சொல்றாங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்ச நாள் பாருங்க தூத்துக்குடி
அடுத்தது வந்து அது யார்கிட்ட கொடுத்தாங்களோ அவங்களுக்கு போகுது. அது அவரு யார்கிட்ட கொடுத்தாரோ அது வரைக்கும் கால் போக தான் போகுது.
ம்.
கால் போன பிறகு ஆமா கொடுத்துருக்காங்க உண்மைன்னு தான் சொல்ல போறாங்க. யாரும் வாங்கி எதையும் பண்ற போறது கிடையாதுமா.
இல்ல சார், யாரும் நீங்க எதுவும் வாங்கி பண்றீங்கன்னு சொல்லி சொல்லல.
புரியுதுங்களா?
ஏழு மாசம் ஆச்சு வட்டி கட்ட முடியல சார்.
ஆ ஆ.
நாங்க கஷ்டப்பட்ட ஃபேமிலி தான்.
அதை நீங்க அதை நீங்க இவங்க கையிலேயே பேசியிருக்கலாம்.
நாங்க அவ்வளவு தூரம் இல்ல
நீங்க அங்க போனீங்கன்னா இப்போ ஒண்ணுமே கிடையாது.
சார். நான் எத்தனை தடவை பேசுறது சொல்லுங்க.
அது எங்க இருந்து
நான் இத்தனை தடவையும் முட்டி ஒண்ணுமே இவங்க பதில் சொல்லலைன்னு சொல்லி தான் நாங்க அங்க போனதேவும்.
ஆ, ஆ,
ஏன்னா இத்த இப்ப ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட எங்க அப்பா போன் பண்ணாங்க, அவங்க எடுக்கல.
ஆ, ஆ, ஆ.
என்னுடைய நம்பரை பிளாக்ல போட்டு வச்சிருக்காங்க.
சரி சரி சரிம்மா, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் நாளைக்கு காலையில பேசுறேன்னு சொல்லிடுறேன். எஸ்பிட்ட நான் பேசிக்கிறேன் சார்னு சொல்லியிருக்கேன் அவர்கிட்ட.
இந்த இந்த.
இப்படி மாறி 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 போகுது. இவங்க ஒரு கட்டத்தில் விரக்தி அடைஞ்சு இனி வேற வழியே இல்லை, காவல் நிலையத்தில் போய் புகார் கொடுப்போம்னு சொல்லி காவல் நிலையத்தில் புகார் கொடுக்குறாங்க. யார்கிட்ட? தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர்கிட்டையும் தூத்துக்குடி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர்கிட்டையும் புகார் கொடுக்குறாங்க. அதே போல கோயில்பட்டி டிஎஸ்பி கிட்டையும் புகார் கொடுக்குறாங்க. இந்த புகார் மீது உடனடியாக தான் நம்ம காவல்துறை நடவடிக்கை எடுத்துரும்ல. தூத்துக்குடி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் கோயில்பட்டி எட்டயபுரத்தை சார்ந்த காவல்துறைக்கு ஃபார்வர்ட் பண்றாரு. ஃபார்வர்ட் பண்ணி என்னென்னு விசாரிங்க அப்படிங்கிறாரு. உடனடியாக கடந்த பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எட்டயபுரம் காவல் நிலையத்திலிருந்து இந்த மனோகரனை விசாரணைக்கு அழைச்சிருக்கோம், நீங்களும் வாங்க அப்படின்னு சொல்லி அன்னை தெரசாவுக்கு தூத்துக்குடி எட்டயபுரம் காவல் நிலையத்தில் ஒரு காவலர், பெண் காவலர் சந்தான லட்சுமி, ரொம்ப ப பக்குவமா ரொம்ப கண்ணியமாக அவங்களுக்கு வந்து அழைப்பு கொடுக்குறாங்க. யாருக்கு? அன்னை தெரசாவுக்கு அழைப்பு கொடுக்குறாங்க. அழைப்பு கொடுத்து இந்த மாதிரி நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணீங்களா, இந்த மாதிரி ஒருத்தன் மேலே, அவன் பேர் என்ன? மீச மனோகரன். எங்கே வச்சு பணம் கொடுத்தீங்க அவர்கிட்ட? கோயில்பட்டி ஜிஹெச் வச்சு பணம் கொடுத்தேன். அப்படியா? இல்லை அவர் யார் அவர்? இல்லைம்மா அந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலையா? வீடியோவும் பார்க்கல, ஆடியோவும் பார்க்கல, அதுக்காக எங்களுக்கு நேரம் இல்லை. ஆமாம், தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய காத்தாடி இருக்கு இல்லையா, அந்த காத்தாடி புறம் சுற்றி விடுற வேலை தான் அந்த போலீஸ் பார்த்துக்கிட்டு இருக்கு. காற்று வருதா இல்லையான்னு. ஆனால் நிறைய பரபரப்பான வேலை இருக்கு. சேசிங் பண்ணணும், போதைப் பொருளை பிடிக்கணும், கள்ளச்சாராயம் பிடிக்கணும், கொலை கொள்ளை ஆணவ படுகொலை தடுக்கணும், பல வேலைகள் இருக்கும் சந்தானலட்சுமி மேடத்துக்கு. அதனால வந்து இந்த இதை பார்க்க முடியாது. ஒட்டுமொத்தமான சமூக வலைதளம் முழுக்க இந்த வீடியோ பரவி இருக்கிறது. ஏமா சாமி சாமின்னு சொல்லி இந்த அயோக்கிய நாயி இந்த மீசம் அந்த பொண்ணை ஏமாத்தின வீடியோ வெளிவந்திருக்கிறது, பணத்தை வாங்கின வீடியோ வெளிவந்திருக்கிறது, பணம் கொடுத்த வீடியோ வெளிவந்திருக்கிறது, அவன் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கோயில்பட்டி ஜிஹெச் வச்சு கொடுத்த வீடியோ வெளிவந்திருக்கிறது. அதை கூட பார்க்க முடியாத அளவுக்கு எட்டயபுரத்துறை காவல்துறை சந்தானலட்சுமி வீடியோ ஆடியோ பார்க்கறதா எங்களுக்கு நேரம் இல்லை அப்படின்னு சொல்லி இந்த பெண்ணிட்ட மரியாதையா பேசுறாங்க.
ஹலோ, யாரு?
நான் எட்டயபுரம் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து பேசுகிறேன்.
ஆ சொல்லுங்கள் மேடம்.
இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்கல்ல நீங்கள், உ உங்கள்கிட்ட இருந்து பணத்தை யார் வாங்கினா வேலை வாங்கி தர்றதா சொல்லி?
ஆமாம். அவர் பேர் மனோகரன்.
மனோகரனா? அவரும் ஆர்சி தெரு தானா?
இல்லை இல்லை, அவர் வந்து வீடியோவில் பார்த்தீங்களா, ஒரு கருப்பு வேஷ்டி கருப்பு சட்டை போட்டிருக்காருல்ல.
ஏம்மா வீடியோ ஆடியோலாம் பார்க்குறதுக்குலாம் எங்களுக்கு நேரம் இல்லைம்மா. நீ ஆப்போசிட் ஃபோன் நம்பர் எழுதி அனுப்பியிருக்கணும்ல பெட்டிஷனில்.
ஆமாம் மேடம்.
நான் எப்படி வர சொல்ல முடியும்?
இப்போ நம்பர் தரட்டுமா மேடம்?
அவர் ஃபோன் நம்பர் இருக்கா? ஆ நம்பர் கொடுங்க, நான் ஃபோன் அடிச்சுக்கிறேன்.
ஆ இருக்கு.
ஆ
ஆ மேடம் ரெண்டு பேர் இருக்காங்க.
ரெண்டு பேர் இருக்காங்களா?
ஆமாம், ரெண்டு பேர் நம்பர்.
நீ பணத்தை யார்கிட்ட கொடுத்த? எங்கே வச்சு பணம் கொடுத்த?
பணம் வந்து கோயில்பட்டி ஜிஹெச்சுக்கு முன்னாடி தான் வச்சு கொடுத்தேன்.
கோயில்பட்டி ஜிஹெச்சுக்கு முன்னாடி வச்சா?
ஆமாம்.
அவர் எங்கே இருக்கார்?
அவருக்கு வந்து அவருக்கு எந்த ஊருன்னு தெரியாது மேடம்.
அவர் கோயில்பட்டி தானா?
ஆனால் மெட்ராஸ்ன்னு சொல்லி சொன்னாங்க.
தெரியாமல் நீ பாட்டுக்கு எப்படிம்மா பணத்தை கொடுப்ப? வேலை வாங்கி தரேன் எதனாலும் சொன்னால் கொடுத்துட்றதா?
தெரியாமல் கொடுத்துட்டா இப்படி ஏமாந்துருக்கோம் மேடம்.
ஆ சரி, ஃபோன் நம்பர் கொடுங்க, வர சொல்ல.
என்ன செய்ய? தொண்ணூற்றி ஒம்பது.
சரிம்மா, நாளைக்கு காலையில் பத்து மணிக்கு எட்டயபுரம் ஸ்டேஷன் வாம்மா விசாரணைக்கு.
சரி மேடம், சரி.
ஆ சரி.
ம்.
பேசி நீங்க இதுக்கு காவல் நிலையத்துக்கு வாங்க அப்படின்றாங்க. காவல் நிலையத்துக்கு இவங்க போறாங்க. போகும்போது மணி பதினொன்றரை மணி. பதினொன்றரை மணிக்கு போயிட்டு இங்க மனோகரன் வரலையான்னு கேட்டதுக்கு இப்பதான் மதுரை தாண்டி வந்துட்டு இருக்காரு. அவர் அப்டேட் கொடுத்துட்டு இருக்காப்ல, மதுரை தாண்டி வந்துட்டு இருக்கான்னு இருக்காங்க. திருப்பி நீங்க ஒன்றரை மணிக்கு வாங்கன்னு இருக்காங்க. ஒன்றரை மணிக்கு இவங்க போயிருக்காங்க. ஒன்றரை மணிக்கு போனா எங்க மனோகரன் வந்துட்டாரா? வந்துட்டாரு. அவரை சாப்பிட்றதுக்காக எதிர்த்தாப்பு அனுப்பியிருக்காங்க. யாரு? புகார் கொடுத்து சீட்டிங் வழக்கு பதிவு செஞ்சு ஜட்டியோட உட்கார வச்சு விசாரிக்க வேண்டிய ஒரு அயோக்கிய பயல சாப்பிட்றதுக்கு எட்டயபுரம் காவல்துறை அனுப்பியிருக்கிறது. சாப்பிட போயிருக்கான்னு சொல்லியிருக்காங்க. சரி, சாப்பிட்டு வருவார். பக்கத்தில் ஒரு புரோட்டாவும் இதுவும் நல்லா இருக்கும், இந்த மாறன் புரோட்டா கடை இருக்கு, அருமையாக இருக்கும், நல்லா சாப்பிட்டுட்டு வருவார்னு சொல்லி காத்திருந்திருக்காங்க. வருவார் வருவார் பார்த்தா மூன்றரை மணி. போன் அடிச்சு பார்த்தா போனு சுவிட்ச் ஆஃப். ஏன்னா சாப்பிட போனோன்னு அவன் ஐத்த மகன்ல சொல்லிட்டு போன மாதிரி அப்படியே நடந்துருவான். அந்த நாய் எங்கேயோ ஓடி போயிடுச்சு. இப்போ திருப்பி கிடக்கு, ஏமா இது வந்து சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. இது நீங்கள் பணத்தை கொடுத்த இடம் கோயில்பட்டி, அதனால இந்த வழக்கை நாங்கள் கோயில்பட்டிக்கு மாத்துறோம். எப்படி இந்த புகார் கொடுத்த பெண் இருப்பது எட்டயப்புரம், ஆனால் பணம் கொடுத்த ஸ்பாட் எங்க? அந்த ஸ்பாட் வந்து எல்லை எங்களுக்கு இல்லையே, கோயில்பட்டி எல்லையாச்சே அப்படின்னு சொல்லி வழக்க கோயில்பட்டிக்கு அது கை மாற்றி விட்டாங்க. கோயில்பட்டிக்கு நீங்கள் போங்கன்னு. அப்புறம் கோயில்பட்டிலேருந்து கடந்த பதினெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அங்கிருந்து அழைச்சி விட்டுருக்காங்க. அங்கேயும் விசாரணைக்கு போயிருக்காங்க. திருப்பி இன்ஸ்பெக்டர், திருப்பி டிஎஸ்பி அப்படின்னு ஒரு புகார் கொடுத்து, நீங்கள் இல்லை இதை வந்து நீங்கள் வந்து கிரைமில் கொடுங்க, கிரைமில் கொடுத்தா தான் வலுவாக நிற்கும், இங்கே கொடுக்கக்கூடாது லாண்ட் ஆர்டரில் அப்படின்னு சொல்லி கிரைமுக்கு இதை மாற்றி மாற்றுறோம் அப்படின்னு சொல்லி அங்கே என்ன பண்ணியிருக்காங்க, அங்கே போய் ஒரு புகாரை கொடுங்கன்னு சொல்லி அங்கேயும் போய் ஒரு புகாரை கொடுத்துருக்காங்க. ஒரு விரிவாக எழுதி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது விரிவாக கொடுத்துருக்காங்க. இந்த மீச மணிகண்டன் திட்டமிட்டு நாலரை லட்ச ரூபா வாங்கி இந்த பெண்ணை ஏமாத்திருக்கான். எப்போ? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் மாதம் கொடுத்து கிட்டத்தட்ட இப்போதைக்கு ஒன்பது மாதம் ஆகுது. இந்த ஒன்பது மாதத்துல வட்டிக்கு வாங்கி பணத்தை கொடுத்து ஏமாந்திருக்காங்க. வட்டியை கட்டிட்டு ஒரு மேளம் அடிக்கக்கூடிய சாதாரண ஒரு குடும்பத்தை சார்ந்த, ஒடுக்கப்பட்ட குடும்பத்தை சார்ந்த ஒரு பெண்ணு பாதிக்கப்பட்டிருக்கிறா, படித்த பெண் பாதிக்கப்பட்டிருக்கா. அந்த பெண்ணின் பக்கம் நிற்காம இவன் என்ன உங்களுக்கு கொடுத்தான்னு சொல்லி இவன் மீது நீங்க நடவடிக்கை எடுக்கல அப்படிங்கிற கேள்வி போது பிறந்திருக்குது. திமுக ஆட்சிக்கு வந்ததுலேருந்து ஆற்று மணல் கொள்ள, கனிம வள கொள்ள, இயற்கை வள சுரண்டல்னு ஒரு பக்கம் நடக்குது. இன்னொரு பக்கம் விஏஓ வேலை வாங்கி தரேன், அப்புறம் வந்து விஏஓ ஆஃபீஸில் வில்லேஜ் அசிஸ்டன்ட் வேலை வாங்கி தரேன், சத்துணவு ஆயா வேலை வாங்கி தரேன், சத்துணவு அமைப்பாளர் வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி பல பேர் ஏமாத்தணும். குறிப்பாக தென்காசியினுடைய மாவட்டத்தில் இருந்த சிவ பத்மநாபன் மேலே அந்த குற்றச்சாட்டு இருக்கு. ஆ நாங்குநேரினுடைய கிழக்கு ஒன்றிய திமுக செயலாளர் ஆரோக்கிய எட்வின், அவருடைய மனைவி சௌமியா எட்வின் ரெண்டு பேரும் சேர்ந்து தங்களுடைய அதிகாரத்தை, அவங்க வந்து மாவட்ட கவுன்சிலர், இவன் ஒன்றிய செயலாளர், ரெண்டு பேரும் அதிகாரத்தை பயன்படுத்தி பல பேருக்கு சத்துணவு வேலை, இந்த ரேஷன் கடை வேலை, இந்த மாதிரி அப்புறம் வந்து விஏஓ அசிஸ்டன்ட் வேலை, வில்லேஜ் அசிஸ்டன்ட் வேலை இன்னும் பல லட்சங்களை வாங்கியதாக சாட்டையில் நம்ம காணொலி வெளியிட்ட பிறகு அந்த பணங்களை எல்லாம் சில பேருக்கு திருப்பி கொடுத்தாங்க. இன்றைக்கும் பல பேருக்கு கொடுக்காம அந்த ஆரோக்கிய எட்வின் ஊருக்குள்ள வெள்ளச்சட்டையை போட்டுக்கிட்டு ஏமாத்திக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கான். இப்படி பல பேர், ஒன்றிய செயலர் மட்டும் இல்லை, கவுன்சிலரு, ஒரு கிளை செயலாளர், நகர செயலாளர், அவன் அவன் ரேஞ்சுக்கு கொள்ளடிச்சுக்கிட்டு இருக்கான், ஏமாத்திக்கிட்டு இருக்கான். அதனுடைய ஒரு தொடர்ச்சி தான் இந்த திமுகவுடைய பேரை பயன்படுத்தி, உதயநிதி ஸ்டாலின் பேரை பயன்படுத்தி, மருத்துவத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் பேரை பயன்படுத்தி இந்த மீச இந்த பெண்ணை ஏமாத்திக்கிறான். அதுல ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் அவன் கொடுத்துக்கிறான். பதினஞ்சு வருஷமா நாம தொழில் பண்றோங்கிறான். இப்போ இந்த பெண்ணுக்கும் இந்த பெண்ணுடைய அப்பாவுக்கும் சென்னையிலிருந்து சதீஷ்குமார் அப்படிங்கிற வழக்கறிஞர் பேசுறான். நான் சென்னையிலேருந்து பேசுறேன், நான் வந்து திமுக வழக்கறிஞர் அப்படின்னு பேசுறான். அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, பதினஞ்சு நாள் பொறுத்துக்கோங்க, புகார் கொடுத்துட்டீங்க, எல்லாம் பண்ணிட்டீங்க, இன்னொரு பதினஞ்சு நாள் விடுமுறை நாட்கள் கழிச்சுட்டு பதினஞ்சு நாட்கள்ல நான் எப்படியாவது வேலை போட்டு கொடுத்துறேன், என் பொறுப்பு. தூத்துக்குடி எஸ்பிகிட்ட பேசியாச்சு, எப்படி தூத்துக்குடி எஸ்பிட்ட பேசாச்சு, தூத்துக்குடியிலே போஸ்டிங் போட்டு கொடுத்து வேலை வாங்கி கொடுத்துட்றோம், இல்லைன்னா கோயில்பட்டிலே பண்ணி கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லி பேசுறான். தூத்துக்குடி எஸ்பிட்ட பேசிட்டோம்னு சொல்ற அளவுக்கு இந்த சதீஷ்குமார் இன்ஃபுளுன்ஸான நபரா? ஏன் இந்த வழக்கில் இன்னைக்கு வரைக்கும் காவல்துறை சரியான நடவடிக்கை எடுக்கல? மீச மணிகண்ட காவல் நிலையத்துக்கு வந்தும் அவனை வெளியே அனுப்ப வேண்டிய தேவை என்ன இருக்கிறது அப்படிங்கிற பல்வேறு கேள்விகள் இந்த வழக்கில் உருவாயிருக்கிறது.
ஹலோ.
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 ஆ வணக்கம் யாரு?
வணக்கம் ஐயா, அங்கே சென்னையிலேருந்து பேசுகிறேன்.
ஆ.
உங்கள் பொண்ணு ஒரு பதினஞ்சு நாளைக்கு நம்ம போக சொல்லி சொன்னோம்ல, அது பதினஞ்சு நாளைக்கு கூட போக வேணாம், இருக்க சொல்லுங்கள்.
ஆமாம். ம்.
கரெக்டாக பதினஞ்சாவது நாள் முடிகிற அன்னைக்கு நேற்றுலேருந்து கணக்கு வச்சுக்கோங்க.
சரி.
சனி ஞாயிறு விட்டுருங்க, சரிங்களா? பதினஞ்சு நாள் கரெக்டாக என்னைக்கு முடியுதோ அன்னைக்கு அந்த பதினஞ்சாவது நாள் வந்துட்டு கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு அந்த பதினஞ்சு நாளைக்கு உண்டான சேலரி வாங்கிக்க சொல்லுங்கள், சரிங்களா?
ஆ. ஆ.
சேலரி வாங்கிட்டு அந்த பதினஞ்சு நாளுக்கு கையெழுத்து போட்டுட்டு அங்கேருந்து அங்கே அந்த பேப்பர் கொடுப்பாங்க. முப்பத்தி நாலு ரூபா சம்பளத்துக்கு இதுக்கு கோயில்பட்டி கொடுப்பாங்க.
இப்போ அங்கேருந்து என்ன பேப்பர் கொடுப்பாங்க?
கை குழ
இங்கே வந்து சைன் பண்ணுறது மாதிரியா?
ஜாயின் பண்ணுறதுக்கு ஜாயின் பண்ணுறதுக்கு கோயில்பட்டிக்கு இந்த மாதிரி இந்த அம்மா வந்து பர்மனெண்ட் ஆக்கிட்டாங்க, இங்கே வந்து இத்தனை நாள் வேலை செஞ்சுருக்குறாங்க, இவங்க வந்து மேற்கொண்டு இனிமேட்டு ஆ
ஆ. ஆ. அதாவதுயா, இப்போ பதினாறு பதினொன்று அன்னைக்கு இருபத்தி நாலில் ஒன்றரை லட்ச ரூபா போட்டு விட்டோம்.
ம்.
அப்போ மீதி மூணு லட்ச ரூபா கேட்டாங்க. ஐயா ஒரு மாதம் டயம் கொடுங்க, நாங்கள் கொஞ்சம் ஒரு மாசத்துல பரட்டி கொடுத்துருவோம் அப்படின்னு சொன்னதுக்கு வேலை கையிலே இருக்கிற மாதிரி ஐயா உடனே பணம் கட்டுங்க, உடனே பணம் கட்டுங்க அப்படின்னு சொல்லி வேலை கையில் இருக்கிற மாதிரி கட்டி நாங்களும் அங்கிட்டு இங்கிட்டும் பரட்டி மூணு லட்ச ரூபா போட்டு மொத்தம் நாலரை லட்ச ரூபா கொடுத்துட்டோம்.
ம். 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 ம்.
இப்போ அதுலேருந்து பாருங்க, இப்போ தூத்துக்குடிக்கு நாங்கள் அதுலேருந்து கொஞ்சம் என்னையா வேலை என்னாச்சு வேலை என்னாச்சுன்னு கேட்க போய் தூத்துக்குடி ரெண்டு மாதம் கழிச்சு மறுபடியும் தூத்துக்குடியில் போய் எழுதி கொடுத்து அங்கே இருந்து ஆர்டர் வாங்கி கொடுப்பாங்க, கோயில்பட்டில் சைன் பண்ணிக்கோங்க அப்படின்னீங்க.
ம். ம். நான் இதுக்கு பதில் சொல்லட்டுங்களா? ம்.
ஏதோ உங்க பிள்ளைக்கு மாதிரி பார்த்து செய்யுங்க ஐயா.
ஐயா, இப்போ நான் பதில் இப்போ நான் பதில் பேசட்டுமா?
ஆ, சொல்லுங்க சொல்லுங்க ஐயா.
நாங்கள் வந்து பத்து பாஞ்சு வருஷமாக அந்த இடத்துல இருக்கோம்.
சரி.
இன்னும் யாரையும் பத்து பைசா ஏமாத்திட்டு போனதா எங்கள் எங்கள் பேரில் ஒரு ஒரு சரித்திரம் இல்லை இல்லை சொல்கிறேன்.
ஐயா நீங்க ஏமாத்துவீங்கன்னு.
இல்லை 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 நான் சொல்லி முடிச்சிடுறேன். நீங்கள் இப்போ நான் நீங்கள் பேசும்போது நான் பேசலை, நான் பேசுறதை நீங்கள் கேளுங்க.
ஆ.
இது வரைக்கும் யாரையும் வேலை நாங்கள் காசை வாங்கிட்டு வேலை வாங்கி தராமல் போனதா இது வரைக்கும் சரித்திரமே கிடையாது.
ம்.
புரியுதுங்களா? என்ன டைமு நம்ம சொன்னதுலேருந்து ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் தள்ளி போயிடுச்சு, அவ்வளோதான்.
ம்.
புரியுதுங்களா? இப்போ கூட நான் என்ன சொல்கிறேன், இப்போ கூட அதுக்கு தான் காலைல நான் இப்போ அவர்கிட்ட சொன்ன ஒரு நேற்றெல்லாம் பேசிட்டு நேற்று இதெல்லாம் பேசி அந்த அங்கேருந்து இவ்வளோ தூரம் சரி ரெண்டு மணி நேரம் சரி நீங்கள் வரலன்னா விடுங்க, அதையும் கூட நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே எல்லாம் பேசி நேற்றே ரெக்கார்டு ஏற்றியாச்சு.
ம்.
நேற்றே ரெக்கார்டு ஏற்றியாச்சு. நீங்கள் நீங்கள் செய்ய வேண்டியது நேற்றுலேருந்து பாஞ்சு நாள் மட்டும் கணக்கு வச்சுக்கோங்க.
ம். அந்த ஆர்டர்ல எப்படி போட்டிருக்கும்யா?
அந்த கை
வேலையில சேர்ற மாதிரி போட்டிருக்குமா?
வேலையில் சேர்ற மாதிரி முப்பத்தி நாலு ரூபா சம்பளம் ஸ்டாஃப் நர்ஸுன்னு போட்டிருக்கும்.
முப்பத்தி நாலு ரூபா சம்பளமா?
ஆமாம், முப்பத்தி நாலு ரூபா சம்பளம். அது அது பர்மனெண்ட் ஆகிற சம்பளம் அது. அதனால தான் இங்கே பாஞ்சு நாள் செய்ய சொல்கிறது. நம்ம சொல்கிறது உங்க நாம் நம்ம சொல்கிறது உங்களுக்கு புரிய மாட்டேங்குதா இல்லை புரியுதான்னு எனக்கு தெரியல.
ஸ்டாப். ஆ.
நான் ஒரு நல்லதுக்கு சொல்லி தான் உங்களை அங்கே பாஞ்சு நாள் வேலை பண்ண சொல்லி சொன்னேன். நான் ஒன்றும் உங்களை அங்கேயே
ஐயா, இப்ப அதுக்கு சொல்லல. அதாவது பாப்பா இப்பவும் கன்சீவா இருக்குது.
ம்.
இந்த மீச மனோங்கிற இந்த இந்த பைய துளி பதட்டம் இல்லாமல் பணத்தை வாங்குறான். அப்பாயின்மெண்ட் ஆர்டரை கோயில்பட்டி அரசு மருத்துவமனைக்குள்ளேயே கொண்டு போய் கொடுக்குறான்னா இவனுக்கு எவ்வளவு துணிச்சல் இருக்கும். ஏன்னா அங்கே சிசிடிவி இருக்குன்னு தெரியும். இவங்க வந்து கொஞ்சம் உஷாரா வீடியோ எடுத்திருக்காங்க. ஒருவேளை வீடியோ எடுக்கலன்னா இந்த பணம் கொடுத்ததுக்கான சாட்சி இல்லாமல் போயிருக்கும். அதில் வெத்து பேப்பர் வரை கையெழுத்து வாங்கியிருக்கான். அப்போ நான் ஏதோ கடன் கைமாத்து வாங்கினேன், இல்லை கடன் கொடுக்கவா கடன் கொடுத்தேன், அதனால் வந்து இந்த பணத்தை கொடுத்தாங்க அப்படின்னு கூட அவன் சமாளிச்சுட்டு போயிருப்பான். வெத்து பேப்பரை கையெழுத்து வாங்கியிருக்கான். ஆனால் இந்த வீடியோவில் அவன் மாட்டிக்கிட்டான். சாமி சாமி நான் பண்ணி கொடுத்துறேன் சாமி, அதெல்லாம் யோசிக்காங்க சாமி, பண்ணிடலாம் சாமி, நம்ம அதெல்லாம் பண்ணிடலாம் சாமி அப்படிங்கிறான். ஏண்டா நீ ஏமாத்துவதற்கும் நீ ஃப்ராடுத்தனம் பண்ணுவதற்கும் நீ பொறுக்கித்தனம் பண்ணுறதுக்கும் ஒரு ஏழை குடும்பத்தை ஏமாத்துறதுக்கும் கடவுள் பேரை பயன்படுத்துறான். ஐயப்பன் வருவாரான். ஏன்னா ஏமாத்துறதுக்கு ஐயப்பன் துணைன்னு பாரா, சீட்டிங் பண்ணுறதுக்கு ஐயப்பன் துணைன்னு பாரா, இல்லை மாலையை வேற போட்டிருக்கான் ஐயப்பன் கோயிலுக்கு. இந்த அயோக்கிய பையன் ஐயப்பன் கோயிலுக்கு மாலையை போட்டுக்கிட்டு இந்த அயோக்கியத்தனத்தை பண்றான் அப்படின்னா இவன் இவனை போன்ற நபர்களை நடமாட விடலாமா முதல்ல? இவன் வந்து ஒரு சாம்பிள் தான், இது ஒரு பெரிய நெட்வொர்க். ஏன்னா இவன் ஒருத்தன் ஏமாத்தல. அந்த சின்னப்பர் அப்படிங்கிற நபர் வந்து இவனை எப்படியோ ஒரு அறிமுகத்தில் அறிமுகம் செஞ்சு வைக்கிறாரு. என்னமா எனக்கு தெரிஞ்சு அவருக்கு பெருசாக பணம் போயிருக்க வாய்ப்பு கிடையாது. ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் கை செலவு கொடுத்துருப்பாங்க வச்சுக்கோங்க அப்படின்னு. இந்த மீச மனோகரன் இவனுக்கு ஆதரவா சதீஷ்குமார்னு சென்னையிலேருந்து வழக்கறிஞர் அப்படிங்கிற பேர்ல, அவன் வழக்கறிஞரான்னு தெரியல, வழக்கறிஞர் பேர்ல ஒருத்தன் பேசுறான் அப்படின்னா இப்போ ஒரு பெரிய நெட்வொர்க்காக இதை இயங்கிட்டு இருக்கோம். பதினஞ்சு வருஷமா நாங்கள் செய்யறோன்றான். பதினஞ்சு வருஷமா போன பத்து வருஷம் அதிமுக ஆட்சி, இந்த அஞ்சு வருஷம் தான் திமுக ஆட்சி. அப்போ பதினஞ்சு வருஷமா செய்யறான்னா இந்த நெட்வொர்க் என்ன? இப்படி பல பேரை வேலை வாங்கி தருவதாக ஏமாற்றி ஒரு கும்பல் பல லட்சங்களை ஆட்டையை போட்டுக்கிறதா அப்படிங்கிற கேள்வி எழுந்துக்கிறது. இது தமிழ்நாடு சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன், சுகாதாரத்துறை செயலாளர், தமிழ்நாடு டிஜிபி உடனடியாக தலையிட்டு இந்த நபர்களுடைய நெட்வொர்க் என்ன, இவங்க யார் யாரை ஏமாத்திருக்காங்க, பாதிக்கப்பட்டது வெறும் அன்னை தெரசா மட்டும்தானா இல்லை பல பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்களா அப்படிங்கிறத வெளிக்கொண்டு வரணும். இதில் இருக்கிற மிக முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னா, படிக்காத ஒரு பாமர மக்கள் ஏமாறுறாங்க அப்படின்னா பரவாயில்ல, ஒரு படித்த பெண், ஒரு டிப்ளமோ நர்சிங் முடித்த பெண்ணு, ஒரு நர்சிங் வேலை எப்படி கிடைக்கும் கூடவா தெரியாது. தமிழ்நாடு மருத்துவ பணியாளர்கள் தேர்வு வாரியம் என்று ஒரு தேர்வு வாரியம் இருக்கிறது. அந்த தேர்வு வாரியத்தில் ஒவ்வொரு ஆண்டும் செவிலியர்களுக்கான தேர்வு வைக்கப்படுகிறது. இப்போ சமீபத்தில் வைக்கல, மற்றபடி செவிலியருக்கான தேர்வு நடைபெறும். அந்த தேர்வில் பயிற்சி பெற்ற டிப்ளமோ முடித்த, பிஎஸ்சி நர்சிங் முடித்த செவிலியர்கள் பயிற்சி தேர்வு எழுதி அந்த தேர்வின் மூலமாகத்தான் செவிலியருக்கான அரசு பணி கொடுக்கப்படுகிறது என்பது எல்லாருக்கும் தெரியும் தானே. இந்த அடிப்படை கூட தெரியாம பணம் கொடுத்தால் வேலை கிடைக்கும், பணம் கொடுத்தால் இந்த பதவி கிடைக்கும் அப்படின்னு நினைச்சு நம்ம போனா அதை ஏமாத்த ஒரு கூட்டம் இருக்குதானே செய்யும். அதை திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடிக்கொண்டே இருக்கும். திருடனாய் பார்த்து திருந்தாய் விட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதும்பாங்க. திருடன் திருந்த மாட்டான், நாம தான் திருந்த வைக்கணும், இல்லை நாம திருந்தணும். இப்படி எவ்வளவோ ஸ்கேம் நடக்கிறது, எவ்வளவோ செய்திகளை பார்க்கிறோம். வேலை வாங்கி தருவதாக ஏமாற்றியதாக பல குற்றச்சாட்டுகள். ஏன் மா இன்ஸ்பெக்டர் ஏமாந்துருக்காரு டிரான்ஸ்பருக்கு பணம் கொடுத்து. பெரிய படித்த ஒரு எம்டி, ஒரு டாக்டர், அவர் திருச்சியிலிருந்து திண்டுக்கலுக்கு டிரான்ஸ்பர் போடுறதா சொல்லி பத்து லட்ச ரூபா கொடுத்து ஏமாந்துருக்காரு. உயர் அதிகாரிகள் பல பேர் ஏமாந்துருக்காங்க. ஐபிஎஸ் ஐஏஎஸ் அதிகாரிகளை ஏமாத்துற டீம் இருக்கு. இந்த இவன் இந்த இவன் கருப்பு சட்டை போட்டிருக்கான் இல்லையா, இந்த மீச மனோகரன், இவன் சின்ன லெவலு. லம்போகினி கார்ல வந்து ஏமாத்தவன் இருக்கான், டாடா சுமால வந்து ஏமாத்தவன் இருக்கான், எக்ஸல் சூப்பர்ல ஏமாத்துறவன் இருக்கான், லம்போகினி கார்ல வந்து ஏமாத்துற கூட்டமும் தமிழ்நாடு இருக்கு. அமித்ஷா மகன் ஜெய்ஷா கிட்ட நேத்தா நான் வந்து லஞ்ச் சாப்பிட்டேன், ரெண்டு பேரும் பயங்கர க்ளோஸ். இவன் என்ன பண்றது, போகும்போதே ஒரு மிஸ்டு காலை யாராவது ஒரு தலைவருக்கு கொடுத்துறது, ஒரு நம்பர்ல இருந்து கொடுத்து சேவ் பண்ணிடுறது. எடுத்துக்காட்டுக்கு சின்னம்மா அப்படின்னு ஒரு நம்பரை போட்டு சேவ் பண்ணிட்டு ஒரு மிஸ்டு காலை கொடுத்துட்டு போயிடுறது. டக்குன்னு மேலே போன உடனே அவங்க வச்சுட்டு பேசிட்டு இருக்கும்போதே ஒரு கால் வரும். அங்கே பாருங்க, சின்ன யார் சின்னம்மா தான் அடிக்கிறாங்க, சின்னமான இவன் சின்னம்மாவா இருக்கும், அது இவன் சின்னமான சேவ் பண்ணி வச்சுக்குவான். இல்லைன்னா இன்னொன்று வந்து சிஎம் அப்படின்னு போட்டு வச்சுக்கிறது. சிஎம்னு போட்டு அந்த நம்பருக்கு மிஸ்டேக் கொடுத்து அவன் சித்தமான இருப்பான், எவனா ஒருத்தன் மேலே போனோடனே சிஎம் சிஎம்னு அந்த வாட்ஸ்அப் கால் ஃபேஸ் டைம்ல எப்பவுமே என்கிட்ட பேசுவாப்ல அப்படின்னு பூட்டு அடிச்சு விடுறது. இதை விட பெரிய குடும்பம் என்னன்னா, நாட்டினுடைய குடியரசுத் தலைவராக முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் இருக்கார் இல்லையா, அவருடைய தம்பி எனக்கு ரொம்ப க்ளோஸ்ன்னு சொல்லி ஒருத்தன் பல லட்சம் ரூபாய் அட்டை போட்டுருக்கான். கடைசி விசாரிச்சு பார்த்தா அவருக்கு தம்பியே இல்லை. அன்பில் மகேஷோட பிஎன்னு ஒரு ஐம்பது பேர் உருவ சுத்திட்டு இருக்கான். உதயநிதி ஸ்டாலினுடைய பிஎன்னு ஒரு நூற்றம்பது பேர் உருவ சுத்திட்டு இருக்காங்க. உதயநிதி ஸ்டாலினுக்கு ஒரு பிஏ தான் அரசு போட்டிருக்கோம், அவருக்கு பர்சனலாக அரசு போட்ட ஒரு பிஓ, அது இல்லாமல் பர்சனலாக ஒரு பிஏ வச்சிருக்காருங்கிறான். யாரா அது? அவர் என் மச்சாங்க. உங்க மச்சான் பிஏவா? இல்லை இல்லை, அந்த பிஏ உடைய மச்சனை எனக்கு ஃப்ரெண்டு, பிஏவோட மச்சன் உங்களுக்கு ஃப்ரெண்டா? பிஏ உடைய மச்சனோட ஃப்ரெண்டு இருக்கார்ல, அவர் என் ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டுங்கிறான். இப்படி பல பேர் இந்த ஆட்டையை போடுறதுக்கு புது புது ரூட்டை கண்டுபிடிச்சிருக்கான். உதயநிதி ஸ்டாலின் பேரை பயன்படுத்தி, மகேஷ் பொய்யாமொழி பேரை பயன்படுத்தி, தயாநிதி மாறன் பேரை பயன்படுத்தி, ஸ்டாலின் பேரை பயன்படுத்தி, ஜெய்சா மகன் அமித்ஷா மகன் ஜெய்சா பேரை பயன்படுத்தி ஒரு பக்கம் ஆட்டையை போடுறாங்க, ஒரு பக்கம் இவங்க ஆட்டையை போடுறாங்க, ஒரு பக்கம் அவங்க பேரை சொல்லி இருக்கும் போல ஆட்டையை போடுது. தமிழ்நாடு அரசு இந்த வழக்கில் புகார் கொடுத்தும் சரியான நடவடிக்கை எடுக்காம, சமூக வலைதளங்களை மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் இது பேசப்பட்டும் நடவடிக்கை எடுக்காம காலம் தாழ்த்துவது அந்த பெண்ணிற்கு ஏற்படுத்துகிற அநீதி. பாதிக்கப்பட்டிருக்க அந்த பெண்ணிற்கு ஏமாற்றுகிற இந்த நபரிடமிருந்து பணத்தை வாங்கி கொடுக்கணும். இந்த நபர்களை கூண்டோடு கைது செய்யணும்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.